எந்த ஒரு தலைவரின் துணையுமின்றி, ஆண் பெண் ஜாதி மத பாகுபாடின்றி லட்சக்கணக்கான பேர் துளியும் வன்முறை இல்லாமல் தமிழ்நாட்டில் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த போராட்டம் இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டு. வாழ்த்துக்கள் தோழர்களே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீர்த்தி சுரேஷ் பேசுகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்து நம்முடைய தமிழ் வீரர்களோட வீர விளையாட்டு இந்த மஞ்சு விரட்டு இல்லைன்னா ஜல்லிக்கட்டு. வாழையடி வாழையாக வர நம்ம தமிழர்களோட பாரம்பரியமிக்க விளையாட்டு. இதை அழியாமல் காப்பாற்ற வேண்டியது நம்ம தமிழர்களோட கடமையாகும். இதுக்காக போராடுற எல்லா இளைஞர்களுக்கும் என்னோட ஆதரவை தெரிவிச்சுக்கிறேன். கூடவே போராடுற எல்லா பெண்களுக்கும் என்னோட தனிப்பட்ட ஆதரவுகளை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்காக நம்ம எல்லாரும் கைகோர்ப்போம், செயல்படுவோம், ஜெயிப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். நானும் ஆதரவாக இருக்குன்றது சொல்லவே வேணாம், ஏன்னா நானும் தமிழன் தான். இது வந்து ஒரு மொழியை கற்றுக்கணுன்னா எப்போவுமே அதோடைய கலாச்சாரத்தை முதல்ல கற்றுக்கணும். அப்போ தான் மொழியை கற்றுக்க முடியும், அப்போ தான் மக்களை புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த வகையில் பீட்டா ஏன் அப்படி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்றது எனக்கு புரியல. வேறு எங்கெங்கேயோ என்னென்னமோ அநியாயங்கள் நடந்துகிட்ருக்கு. பர்டிகுலராக சொல்லணுன்னா குதிரை விளையாட்டு இருக்கு இல்லையா, ஹார்ஸ் ரேசிங். அதில் வந்து அந்த குதிரைக்கு என்னென்ன தராங்க எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு தெரியும். அதை ஏன் பண்ண மாட்றாங்க? மணி இன்வால்வ் ஆனதுனாலயா என்னன்றது புரியல எனக்கு. இது வந்து கலாச்சாரம், ஜல்லிக்கட்டுன்றது கலாச்சாரம் இன்வால்வ் ஆன ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் முதல்ல ஆசைப்படுறேன். இந்த போராட்டம் இது வன்முறையான போராட்டம் கிடையவே கிடையாது. எந்த ஒரு அரசியல் பின்னோட்டம் அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. இது வந்து எங்களுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக நடக்கிற ஒரு போராட்டம். உலகம் மொத்தம் நடந்துட்டு இருக்குது இது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த போராட்டத்தில் ஒரு நல்ல முடிவு வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். கூடிய சீக்கிரம் கலந்துக்க ஆசைப்பட்றேன். நன்றி.
வணக்கம். நம்ம உரிமையை மீட்கிறதுக்கும் நம்ம கலாச்சாரத்தை பாதுகாக்கிறதுக்கும் அங்கே களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் என்னோட சிரம் தாழ்ந்திய வணக்கம், நன்றி. முதல்ல இந்த உலகமே தமிழ்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க. எல்லாரும் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கே நடந்திருக்கு எனக்கு தெரியல. என் வாழ்க்கையில் நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி பார்த்தது இல்லை. தமிழ்னா பிறந்ததுக்கு அவ்வளவு அப்படியே புல்லரிக்க செஞ்சுட்டு இருக்கீங்க. சந்தோஷமா இருக்குது. வாழ்க்கையோட மிக மிக சந்தோஷமான நாள் இது. எனக்கு வந்து இது ஒரு கனவு மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமா. நோக்கம் தெளிவாக இருந்தால் நம்மளுடைய செயல் திட்டம் எல்லாமே தெளிவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நோக்கம் ஜல்லிக்கட்டு, அது அவ்வளோ தெளிவாக இருக்குது. அதை அடைஞ்சே தீர்வோம். அதே நேரத்தில் அந்த நல்ல நோக்கம் எவ்வளோ நல்ல விஷயங்களை இப்போ நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கு. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் நேற்று.
அங்கே வந்து ஆயிரக்கணக்கான பேர் பீச்சில் இருக்கும்போது, நைட்டு லைட் ஆஃப் ஆகும்போது, கும்மிருட்டு, ஆயிரக்கணக்கான மக்கள், அதில் ஒரு ஆண் கூட ஒரு பெண் மேலே தவறாக கை வைக்கலன்னு நினைக்கிறத கேட்டு நான் அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டிருப்பேன்னு தெரியல. கலக்குறீங்க எங்களை, என்னை என்னை வந்து என்னை மாதிரி ஆட்களை உங்களுடைய செய்கைகள் இன்னைக்கு இந்தியானா ரேப்பு, அந்த கண்ட்ரி இது தப்பா, ஈவ்டீசிங் எல்லாம் தாண்டி இதெல்லாம் நம்ம நினச்சோட பார்த்துருப்போமா? மீண்டும் மீண்டும் நன்றி. ஜல்லிக்கட்டை நம்ம பெற்றே தீர்வோம். இது கண்டிப்பாக நடந்தே தீரும். ரொம்ப ரொம்ப சரியான பாதையில் போயிட்டுருக்கீங்க. அது ரொம்ப நம்ம வெற்றி வந்து நம்ம அருகாமையில் இருக்குது. கண்டிப்பாக என்னுடைய எந்த விதமான உதவி, சப்போர்ட் எல்லாமே என்னால் முடிஞ்சதுன்னா, என்னால் முதல்ல செய்ய முடியறதே நான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். கண்டிப்பாக அது எப்போவுமே உண்டு. எப்போவுமே நான் வந்து அதை பற்றி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அது என் படங்கள் மூலமாக வரும், என் செய்கைகள் மூலமாக வரும். முதல்ல வாழ்த்துக்கள். உங்கள் பின்னாடி நாங்கள் எல்லாருமே இருக்கோம். கலக்குங்க. Hats off to you.
என் வயசு நாற்பத்தி ரெண்டு. உனக்கு முந்தின தலைமுறை நானு. என்ன பண்ணிட்டு தெரியுமா? இப்போ நான் எடுத்து வச்சதை நீ சரி பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ அடுத்த தலைவர் வந்து பார்த்துட்டு இருக்கான். பத்து வருஷம் தமிழ் பத்து வருஷம் தமிழ் பாரு. அடுத்த தலைமுறை நீ முந்த வருஷம் கொண்டு வர வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? என் வயசு நாற்பத்தி ரெண்டு. இந்த தலைவர் எடுத்து வச்சதை நீ சரி பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த தலைவர் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு இருக்க. இதனால அடுத்த தலைமுறை உன்னை பார்த்து திருந்துது. இன்னும் பெரிய தலைமுறையா வரும். தமிழ் இன்னும் பத்து வருஷத்துல வேற லெவலுக்கு போகும். பாரு. நீ இங்க வந்தா தூரம் தெரியுமா உனக்கு? இங்க வந்தா தூரம். உன் வீட்டுல இருந்து சீட்டு கிடையாது. ஆனா தலைமுறை வரவேற்று தூரம். நமக்கு கேசி கொடுப்பா, நமக்கு பால் கொடுப்பா, நமக்கு எல்லா உணவு கோலா எல்லாத்தையும் கொடுப்பா. உணவை கொடுத்தா சாப்பிடுவோம். நம்ம உணவை கலர ட்விட்டர் பேஸ்புக்க கொடுத்துட்டா நம்ம உணர்வை சுத்தம் வைப்போமா? நம்ம கிட்ட அவன் ஏமாந்துட்டான், நம்ம கிட்ட அவன் ஏமாந்துட்டான். அவன் உணர்வை நம்ம யாரும் காட்டுவோம். இதே உணர்வை எல்லா நல்ல காரியங்களுக்கு வரணும். வாழ்த்துக்கள், என் மனப்பூர்வமான நன்றிகள். வணக்கம்.